அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா நான் தங்கியிருக்க வீடு. என்னுடைய அப்பா கட்டி விட்டு போன வீடு, பழமையான வீடு. இதை வீடியோ எதுக்குன்னா, இப்போ வந்து ரொம்ப டேமேஜில் பழுது பார்க்குற ந நிலமையில இருக்குது. ரொம்ப சிமெண்ட் எல்லாமே இத்து போய் எல்லாமே விழுகிற சமயத்தில் உடஞ்சிக்கிட்டு கீழே ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. இப்போ ரேங்ஸ் கட்டி இப்போ தான் கொஞ்சம் வேலை பார்த்து இந்த வேலைகளை பார்க்க என் கையில் அது சரியான வருமானம் இல்லை, பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். இந்த வீடியோ அதுக்காக நான் போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்ச பார்க்குறவங்க எனக்கு முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களை எதிர்பார்க்கிறேன். தயவுசெய்து எனக்கு உதவி பண்ணுங்கள். இப்படிக்கு உங்கள் பவுன்ராஜ். ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.